ஹரஹர சங்கர மகாதேவ. திருச்சிற்றம்பலம். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. புதன் கிழமையுடைய ஸ்பெஷலை இப்போ பார்ப்போம், சரியா? சூரியனுக்கு மிக அருகில் உள்ள கிரகம் புதன் என்பதால் புதனுக்கு சூரிய வெளிச்சம் அதிகமாக கிடைக்கும். அதனால் புதன் புத்தி, அறிவு, ஞானம் பெற்றவராக இருக்கிறார். எனவேதான் புதனை புத்திக்காரகன் என்று ஜோதிட உலகம் அழைக்கிறது. புதன்கிழமையானது நவகிரகங்களின் புதனை வழிபடக்கூடிய நாள் ஆகும். மனிதர்களுக்கு சுகபோகங்களை அளிக்கும் திருமால் அம்சம் கொண்டவராக இருப்பவர் budhan bhagavan. புதன்கிழமை விரதம் மேற்கொள்பவர்கள் திருமால் அருள் பெற்று மிகுந்த செல்வ சேர்க்கை கிடைக்க பெறுவார்கள். எனவே இந்த புதன் பகவானின் அருளை பெற என்ன செய்யலாம் என்பதை பற்றி பார்க்கலாம், சரியா? என்ன செய்யலாம்? அதிகாலை எழுந்து குளித்துவிட்டு வீட்டின் பூஜை அறையை சுத்தம் செய்து பீடத்திற்கு முன்பாக அரிசி மாவில் தாமரை பூ கோலம் போட வேண்டும். இக்கோலத்தின் நடுவே கலசத்தில் நீரை நிரப்பி வைக்க வேண்டும். பீடத்தில் புதன் பகவானின் சிறிய படத்தை வைத்து அதற்கு வாசமுள்ள பூக்களை சாற்றி புது பச்சை நிற துணியை வைத்து பச்சை காய்கறிகள் மற்றும் இனிப்புகளை நெய்வேத்தியமாக வைக்கலாம். அது உங்கள் சௌகரியத்தை பொறுத்தது. விரதம் மேற்கொள்பவர்களும் பச்சை நிற ஆடை அணிந்து நெய் தீபம் ஏற்றி புதன் பகவானுக்கு உரிய மந்திரங்களை பாராயணம் செய்து புதன் பகவானுக்கு பூஜைகள் செய்து முடிக்க வேண்டும். புதன்கிழமை விரதம் மேற்கொள்பவர்கள் காலை மாலை வரை ஏதும் உண்ணாமல் அருந்தாமல் விரதம் மேற்கொள்வது மிகுந்த சிறப்பு. காலை மாலை ஆகிய இரண்டு வேளையும் புதன் பகவானுக்கு பூஜைகள் செய்ய வேண்டும். அன்று கோயிலுக்கு சென்று புதன் கிரகத்திற்கு பச்சை வஸ்திரம் செலுத்தி 5 விளக்கு ஏற்றி பூஜை செய்தும் வரலாம். புதன்கிழமையன்று பச்சை பயிர் தானம் கொடுக்கலாம். படிக்கும் குழந்தைகளுக்கு பேனா, புத்தகம் போன்ற பொருட்களையும் வாங்கி கொடுக்கலாம். இவற்றை தானமாக கொடுப்பதன் மூலம் புதன் பகவானின் பார்வை உங்கள் மீது நேரடியாக விழும். தொழில் வியாபாரத்திற்கு உரிய காரணாக புதன் இருப்பதால் இவரை வழிபடுபவர்கள் தொழில் வியாபாரம் வெற்றியடைந்து லாபம் பெருகி புகழ் உண்டாகும். புதன் அறிவாற்றலுக்கு அதிபதி என்பதால் இவரை விரதமிருந்து வழிபடும் மாணவர்கள் கல்வி கலைகளில் சிறந்து பல நன்மைகள் பெறுவார்கள். அற்புத பலனை தரும் புதன்கிழமை வழிபாடு. மாணவர்கள் கல்வியில் சிறப்பாக விளங்க புதன்கிழமை வழிபாடு மிகவும் ஏற்றது.
புதன் பகவானின் அதிதேவதை ஸ்ரீ மகாவிஷ்ணு என்பதால் இந்நாளில் மகாவிஷ்ணுவை வழிபட்டு புதன் பகவானை வழிபாடு செய்யலாம். புதன்கிழமை வழிபாடு செய்வதால் நரம்பு தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் விலகும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். இந்நாளில் தொட்டதும் துலங்கும் என்பதால் புதிய தொழில் தொடங்குவது, புதியவனவற்றை கற்க தொடங்குவது, வங்கி தொடர்பான விஷயங்களை தொடங்குவது போன்றவற்றை செய்யலாம். கோவிலுக்கு சென்று புதன் பகவானுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்வதன் மூலம் புதன் தோஷத்திலிருந்து மீண்டு விடலாம், விடுபடலாம். எப்படி வேணாலும் வச்சுங்க. மேலும் இந்நாளில் பச்சை பயிறு போன்ற பயிறு வகைகளை தானமாக கொடுக்கலாம். கல்வி கற்கும் மாணவர்களுக்கு பேனா புத்தகம், ஏற்கனவே சொன்ன மாதிரி பேனா புத்தகம் போன்றவற்றை வாங்கி கொடுக்கலாம். புதன்கிழமை விநாயகர், அதாவது புதன்கிழமை அன்று விநாயகர் வழிபாடு ஏற்புடையது. புதன்கிழமை புதன் பகவானுக்கு மட்டுமல்ல, விநாயகர் வழிபாட்டிற்கும் மிகுந்த உகந்த நாளாகும். செய்யும் செயல்களில் உள்ள காரிய தடைகள் நீங்க புதன்கிழமையில் விநாயகர் வழிபாடு சிறந்த பலனை உங்களுக்கு தரவல்லது. நீண்ட நாள் நிறைவேறாத காரியங்கள் அனைத்தும் புதன்கிழமை விநாயகரை வழிபட்டால் நிச்சயம் கைகூடும். இந்நாளில் கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி சுண்டல், கொண்டை கடலை போன்றவற்றை பிரசாதமாக வழங்கலாம். ஆகையார் உற்றார் உறவினர்களோடு சென்று இவ்வழிபாடை மிகுந்த சிரமங்கள் பார்க்காம சந்தோஷத்தோடு செய்யுங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.